காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 418. சுமை தெரியாமலே காரியம் செய்வது. என்ன காரியம் கடமை பண்ணினாலும் பாரத்தை அவன் தலையில் போட்டுவிட வேண்டும். பட்டுக்கொள்ளாமல் ஆனாலும் பர்ஃபெக்டாக பண்ண வேண்டும். இதுதான் நிஷ்காமிய கர்மா. அவன் தலையில் போடுவது என்பதுதான் பக்தி. அப்புறம் அவனுடைய தலையிலே போட எந்த பாரமும் இல்லாமல் ஜீவனுடைய கர்ம சுமை முழுவதும் தீர்ந்து போய்விடும். தான் எதுவும் பண்ணாதவன் தன்னை எதுவும் என்னவும் பண்ண முடியாது என்ற நிலைக்கு ஜீவன் வாஸ்தவமாகவே போய்விடுவான். அப்புறம் இவனுக்கு பாரம் தெரியாமலே ஈஸ்வரன் இவன் மூலமாக லோகக்ஷேமத்துக்காக அநேக காரியங்களை செய்தாலும் செய்விக்கலாம். ஜனகர் ராஜ்யபாரம் வகித்தது கூட இப்படித்தான். ஆனால் அவருக்கு அது பாரமாகவோ தாம் அதை வகிப்பதாகவோ எண்ணம் இருந்ததே இருக்காது. தூக்கத்தில் பால் குடிக்கிற குழந்தை என்று சொன்னார் போல காரியம் செய்வதாக தெரியாமலே செய்கிற உத்தம நிலை அது. இப்போது நமக்கு கொஞ்சமும் எட்டாத நிலை. தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதெக்காலம் என்று பத்ரகிரியாரை போன்ற பரம வைராகியசாலிகளே குறிப்பிடுவதான கர்த்தா உணர்ச்சி இல்லாமலே காரியம் செய்வதான அந்த நிலை நமக்கு ரொம்பவும் தள்ளி எக்காலத்திலோ ஏற்பட்டால்தான் உண்டு. எல்லா ஞானிகளுமே இப்படி லோகக்ஷேம காரியம் பண்ணும்படி ஈஸ்வரன் வைத்திருக்கிறான் என்று இல்லை. லோகத்தின் கண்ணுக்கே தெரியாமல் எங்கேயோ மலையிலே குகையிலே தன்னை மறந்து கண்மூடி நிர்விகல்ப சமாதியில் இருந்து கொண்டிருப்பவர்களாகவும் ஞானிகள் இருக்கலாம். இன்னும் சில ஞானிகள் லோகத்துக்கு ஞான உபதேசகர்களாக இருக்கும்படி இருக்கலாம். சில ஞானிகள் லோக ஜனங்களைப் போல தர்மாச்சரணைகள் பண்ணிக்கொண்டு உத்தமமான குணங்களை காட்டுபவர்களாக நடைமுறை உலக ஜனங்களுக்கும் கூட ஐடியலாகவும் காரியம் பண்ணலாம். அது காரியம்தான், நடைமுறை உலகத்தை சேர்ந்ததுதான் என்றாலும் இந்த காரியத்திலிருந்தும் உலகத்திலிருந்தும் விடுவித்து நிஷ்கர்மத்தில் நிஷ்பிரபஞ்சத்தில் சேர்க்க உதவுவதாகும் என்பதால் தான் இந்த ஞானிகளுக்கு ஈஸ்வரன் இப்படி ஒரு வேஷம் தருவது. அவர்களை பார்த்து அப்படியே கர்மா பக்திகளை ஆரம்பிப்பதுதான் நமக்கு வழி. நாம் செய்ய வேண்டியதான இந்த கர்மானுஷ்டான உபாசனைகளிலேயே அதீத பிடிப்பு, அதாவது ஆசை பற்று ஏற்படுவதற்கு விடக்கூடாது. ஆசை வந்துவிட்டாலே அப்புறம் அனர்த்த பரம்பரைதான் என்பதால் தான் ஆரம்பத்திலிருந்தே இது அத்தனையும் கூட தவிர்க்க முடியாத மாயை தானே தவிர அசல் சத்தியமில்லை. இவையும் இல்லாத ஆத்மாவே நம் லட்சியம். அதை நேரே பிடிக்க முடியவில்லை என்பதால் தான் இவற்றை கொண்டு பிடிக்கிற இடத்துக்கு போக முயற்சி பண்ண வேண்டியதாய் இருக்கிறது என்ற அத்வைத்தமான ஸ்மரணையை துளியாவது வைத்து கொள்ள வேண்டும் என்பது. ஆத்ம தரிசனம் கிடைக்குமானால் அழுக்கடைந்ததும் ஆடிக்கொண்டே இருப்பதுமான நம்முடைய சித்தம் சுத்தமாகவும் நிலையாய் நிற்பதாகவும் ஆக வேண்டும். அழுக்கு ஜலத்திலே அலைகள் ஆடிக்கொண்டே இருந்தால் அடியிலே இருப்பது தெரியாதல்லவா? அப்படித்தான் இதுவும். சித்த அழுக்கு போக கர்மா, அதன் ஆட்டம் நிற்க பக்தி.
கர்மாவில் நிறைய ஆரம்பிக்கும் போதே பக்தியையும் கூடவே விருத்தி பண்ணி கொண்டு போக வேண்டும். சகல கர்மத்துக்கும் பலதாதாவான ஈஸ்வரனை நினைத்து அவன் பாதத்திலே கர்ம பலனை அர்ப்பணிப்பதாய் இருந்தால் ஒழிய நிஷ்காமியம் என்று செய்யும் கர்மா எல்லாம் வரட்டு வரட்டு என்றே இருக்கும். அதனால் கொஞ்ச காலத்தில் அலுத்துவிடும். அவனிடம் பக்தி பிரேமைகளை கலந்து கொண்டாலே வரட்டு மாவில் நெய்யை போட்டு பிசைந்தால் அதை நன்றாக நீட்டி நீட்டி இட்டுக்கொண்டே போகிறது போல் கர்மாவை நன்றாக மணக்க மணக்க நைஸ் பண்ணி தொடர்ந்து செய்து கொண்டு போக முடியும். ஈஸ்வர பக்தியும் துவைத்தமாய் நின்றுவிட்டால் போதும் என்ற சாதனா அகங்காரம், சாதனா அபிமானம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாவற்றுக்கும் சத்தியத்திலேயே லட்சியம் இருக்க வேண்டும். அதற்கு ஆத்ம சிந்தனை தொடக்க காலத்திலிருந்தே கொஞ்சம் இருந்தால்தான் முடியும்.